இதுதான் விரும்பி மக்கள் வேணும். குழி பணியாரம் தான் வேணும்க்கா, இட்லி கூட வேணாம்.
அம்மியில் அரைச்சு சமைச்சு தராங்க.
நாம இப்போ எங்க வந்திருக்கோம்னா வரலட்சுமி மண்பானை சமையல் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஹோம் மேட் மாதிரிங்க, அதாவது வீட்டு முறை சமையல் மாதிரி இவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. வீட்டு முறை சமையல்ல அவங்க எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். சரி வாங்க, நாம வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த தமிழ் ஃபுட் சேனலும் நம்மளுடைய சேனல் தான். உங்கள் பொண்ணான கையால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் இந்த தண்ணியை. இந்த தண்ணி அப்படியே கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. இந்த இடமே ஒரு அற்புதமான இடங்க. தென்னந்தோப்பு வாழைத்தோப்புக்கு ஓரத்தில் ஒரு அழகான ஒரு குடிசையில் வாத்துக்கறி வறுவல், நாட்டுக்கோழி வறுவல், கொச்சக்கறி வறுவல், சிந்தாமணி எல்லாமே இந்த குடிசையில் உங்களுக்கு அழகாக செஞ்சு தர்றாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோட்டில் இருந்து சரியாக 10 கிலோமீட்டர் தொலைவில் ஆத்துப்பாலம் அப்படிங்கிற ஒரு பரிசல் துறை ஏரியாவில் அழகாக ரோடோரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வரலட்சுமி மண்பானை சமையல் கடையினுடைய கூகுள் மேப் லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்க. சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வாத்துக்கறி வறுவல் செய்யறதுக்காக அக்கா இப்போ வாத்து பிடிச்சிட்டு இருக்காங்க.
கொல்லம் வாத்து, நாட்டு வாத்து அப்படின்னு கொடுப்பாங்கண்ணா.
ம் ம் ம்.
இந்த நாட்டு வாத்துக்கும் கொல்ல வாத்துக்கும் என்ன வித்தியாசங்க்கா?
இது நல்லா இருக்குங்க. கறி கொஞ்சம் எச்சா வரும்.
இது கறியா இருக்கும்.
அது சொல்லுங்க.
இது நாட்டு வாத்துன்றது கறி கொஞ்சம் கூடையா இருக்கும். நல்லா நீட்டாக செய்கிறாங்க அப்படின்னு வருவாங்க. 10 நிமிஷம் ரேட் ஆனாலும் சரி நல்லா செஞ்சு தராங்க.
ம்.
இந்த வாத்தோட ரத்தம்லாம் கீழே போகக்கூடாது.
ஆ.
வாத்து ரத்தத்தையே கீழே விட்டா ஐயோ ஏக்கா வாத்து ரத்தத்தை கீழே ஊத்துறீங்க, கறியோட போட்டு சமைங்க.
ஆ. ஆ.
மாத்திரைக்கு பதில் டேப்லெட்டுக்கு பதில் வாத்து கறி சாப்பிட்டாவே டேப்லெட்டுக்கு சளியாக இருந்தாலும் முறிஞ்சிருது.
ஆ.
ஆக்சுவலாக வாத்துக்கறி பார்த்தீங்க அப்படின்னா பிளட்டோட சமைச்சாதான் அது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள் அதிகமாக நம்புகிறாங்களாம். இதனால் என்ன ஆகுதுன்னா சளி, ஆஸ்துமா தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் ரெடி ஆகுது அப்படின்னு நம்புகிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பிளட்டோட சேர்த்து தான் சாப்பிட்றாங்க.
அப்படியே அள்ளி போட்டு
ஆ
சமைக்கணும், கழுவக்கூடாது. கழுவுனா டேஸ்ட்டு போயிடும்.
ஆக்சுவலாக மீட்
இப்போ குழி பணியாரம் இதை தான் விரும்பி மக்கள் வேணும். குழி பணியாரம் தான் வேணுங்க்கா, இட்லி கூட வேணாம், குழி பணியாரம் நல்லா முருவா செஞ்சு கொடுங்கக்கா அப்படிங்கிறாங்க. குழி பணியாரம் ஊற்றிட்டு இருக்கேண்ணா.
இதனால முருகலாவே செஞ்சு தரீங்க.
ஆமாங்கண்ணா, முருவலாக செஞ்சால் நல்லா இருக்கு, முருவலாக செஞ்சு கொடுங்கங்கிறாங்க.
ஓகே ஓகே.
அதனால் முருவலாம் நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுப்பேண்ணா. இதில் முட்டை போட்டு முட்டை இது கேட்டாலும் செஞ்சு தருவேன்.
இதுலேயே முட்டை ஊற்றி கொடுத்துட்றீங்க.
முட்டை ஊற்றியும் கொடுக்குறேண்ணா.
இது எவ்வளோ நேரங்க வேகணும்? 10 நிமிஷம். இட்லி சுடுறீங்களா?
ஆமாங்கண்ணா.
இட்லி பாருங்க, அக்கா ஊத்திட்டு இருக்காங்க.
குஸ்பி இட்லி சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஆ சரி சரி.
அரிசி மாவாட்டி இந்த இட்லி செஞ்சு சாப்பிட்டா சாப்பிட்றாங்க.
ஓ அப்படியா, நீங்களே மாவாட்டிடுறீங்களா?
குஸ்பி ஆமாங்கண்ணா, நாங்களே தான் மாவாட்டுறோம்.
ஏன் குஸ்பி இட்லி அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க?
அது வேணாங்க அப்படிங்கிறாங்க.
ஆ சரி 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 சரி.
கேட்க கேட்க சூடாக செஞ்சு தருவோங்கண்ணா.
ம்
பணியாரம், இட்லி, வாத்துக்கறி,
ம் ம் எது கேட்டாலுமே பண்ணி தரீங்க.
எது கேட்டாலும் பண்ணி தரேங்கண்ணா.
அக்கா பாருங்க, இட்லி சுட்டுட்டாங்க, அப்படியே எடுத்துட்டு இருக்காங்க. நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்துருச்சு பாருங்களேன் இட்லி. ம் அருமையாக இருக்குங்க. அருமை அருமை அருமை. அப்படியே கொடுக்குறீங்களா? பாருங்க, ஐயா வந்து சுட சுட இட்லி வாங்குறாரு.
பாருங்கம்மா, ஆவி பறக்க பறக்க இட்லி. இந்த மாதிரி எங்க ஹோட்டல் கிடைக்குமா? எங்கேயுமே கிடைக்காது. ஆவி கொத்து கறியிலையும் ஆவி பறக்குது, இட்லிலையும் ஆவி பறக்குது, வெந்துக்கிட்டு இருக்குது. வர்றவங்களும் சிறப்பாக செஞ்சு தராங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள்லாம் வந்து சாப்பிட்டு குழந்தைகளோட ஜாலியாக வாரத்தில் ஒரு நாள் இருந்துருப்பாங்க. வரலட்சுமி பார்த்துக்கூட சூப்பர் கடை. எனக்கு தெரிஞ்சது அதுதான். எனக்கு தெரிஞ்சு வேறு கடையே கிடையாது.
நாம் இப்போது ஒரு குழிப்பணியாரம் எடுத்தாச்சு. அதை அப்படியே ரெண்டாக பிளந்து அந்த குழிப்பணியாரம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக. அதை அப்படியே எடுத்து அந்த கறியோடு அப்படியே சேர்த்தி அள்ளி அப்படியே வாயில் வச்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா அப்படியே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க.
வாத்துக்கறிக்கு எந்த டேஸ்ட்டுமே ஈடாகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு சமைச்சு கொடுத்தாரு. உண்மையிலேயே வாத்துக்கறி செம்ம. இந்த பார்த்தீங்கன்னா சின்ன குடிசையில தான் வந்து வச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே ஹோம்மேடுங்க. சமையல் எப்படின்னா செய்றீங்க? இந்த மாதிரி ரொம்ப டேஸ்டா எப்படி அந்த அளவுக்கு கத்துக்கிட்டீங்க நீங்க?
அதே பழக்கங்க, பழக்கம்.
அதான். வாத்துக்கறி எத்தனை வருஷமா செய்றீங்க?
நாங்கள் வந்து 5 வருஷமாக செய்கிறோம்.
5 வருஷமா வாத்துக்கறி செய்றீங்க.
ஆமாங்க.
Okay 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 okay. இது இதே இடத்துல தான் வச்சிருக்கீங்களா இல்லை வேற எங்கேயாவது?
இல்லை, கொக்கராமேட்டில் வச்சுருந்தோம்னா இங்கே கறி கடைன்னு போடணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுங்க.
சரி. ஆ.
அந்த அளவுக்கு நான் பண்ணுறோம்.
ஓ, அதனால.
ஆமாங்க.
Okay okay okay. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சரி, ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. சரி, போயிட்டு வரேங்கண்ணா.
ஆ,
எங்களுக்கு தேடி, அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு தேடி வரவங்களுக்கு எங்களுக்கு எப்படி உபசரித்து நீங்கள் பண்ணி கொடுத்தீங்களோ அதே மாதிரி பண்ணி கொடுங்க.
உங்களுக்கு எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி தான் டேஸ்ட் நல்லா பண்ணி கொடுப்போம்.
ஓகேங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ம் ம் ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, போயிட்டு வரேங்கண்ணா, போயிட்டு வரேன்.
நன்றி நன்றிங்க.
ரொம்ப நன்றி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.